ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நடந்த குரூப் 1 எக்ஸாமில் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கான ஸ்பெஷல் கிளாஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம்ல, 1000 சம். அதில் இருந்து 15 கேள்விகள் கிட்டத்தட்ட டைரக்டாகவே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மதிப்பு மட்டும்தான் மாற்றி கேட்டிருக்காங்க. இன்னமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு கிளாஸ் முடிக்கல. ஆக்சுவலி இந்த ஏஜ் சம் இன்னும் நடத்தலை, அதே மாதிரி ரேங்கிங் சிஸ்டம் இன்னும் நடத்தலை. ஸோ அந்த மாதிரி கணக்கெல்லாம் நடத்தியிருந்தால் இன்னும் ஒரு 18 கணக்குகள் கூட நேரடியாக கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த சம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த சம் நம்ம எடுத்த கிளாஸில் எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கான லிங்க் ப்ரூஃபோடவே கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ நம்ம எடுத்த சம்மோ TNPSC Group 1 எக்ஸாமில் நடந்த சம்மோ எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒப்பிட்டுட்டு அதுக்கு ஷார்ட்கட்டாகவும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ரேஷியோ பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. 3:4:5 என்ற விகிதத்தில் அமைந்த மூன்று எண்களில் மீ போ மா. இந்த மீ போமானா என்னன்னு தெரியலனா அப்படியே மேலே பாருங்க, இங்கிலீஷில் எல்சிஎம்னு இருக்கும். 2400 எனில் அவற்றின் மீ போ வா HCF என்ன அப்படின்னு கேட்டுட்டாங்க. இந்த மாடலை நம்ம நடத்திருக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, மூன்று எண்களோட விகிதம் 2:3:5, அதில் வந்து மீசிமா 1200, அப்போ மீபேவா என்ன அப்படின்னு நம்ம ஆல்ரெடி இந்த மாடலில் நிறைய சம்ஸ் எடுத்து முடிச்சாச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கு லிங்க்கும் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் தான் வரும். இந்த 3ன்ற நம்பர் எதுக்கு வந்துச்சு அப்படின்ற கன்ஃபியூஷன் வரும். அதாவது ஆகிய மூன்று எண்கள், அதாவது 3 4 5ன்னு ரேஷியோவில் 3 நம்பர் இருக்குல்ல, அந்த 3 நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3ன்றது மதிப்பாக எடுத்தீங்கன்னா என்னடா சம் இது அப்படின்னு குழப்பம் வரும். ஸோ அவற்றின் 3 எண்கள்னு எழுத்தி கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராது, சரிங்களா? அப்போ இதை நீங்கள் கேர் பண்ண வேண்டாம். ஸோ 3:4:5 அந்த ரேஷியோவில் இருக்கிற நம்பருக்கு மீசிமா எல்சிஎம் எடுத்தா 2400 வருது. அப்போ இதுக்கு HCF எடுத்தா என்ன வரும்? இதான் கேள்வி. கரெக்டாக புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ரைட்டு. இப்போ என்னன்னா அதை பாருங்களேன், கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? எல்சிஎம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? HCF கேள்வி கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு என்ன Shortcut சொல்லியிருப்பேன்னா, கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்களோ HCF தானே கேட்டிருக்காங்க, அதில் கடைசி எழுத்த பாருங்க.
எஃப்னா ஃப்ராக்ஷன், ஃப்ராக்ஷன்னா வகுக்கணும். அப்போது இந்த 2400ல் இந்த 3 3 4 5 வகுத்தா ஆன்சர். இதான் நான் Shortcut ஆக சொல்லியிருப்பேன். கரெக்டாக ஞாபகம் இருக்கா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல 2400 எழுதிக்கலாம். அது கீழே இப்போ கேள்வி வந்து HCFன்னு கேட்டிருக்காங்க. எஃப்னா ஃப்ராக்ஷன், ஃப்ராக்ஷன் நான் வகுக்கணும் எதை, இந்த 3 4 5. சரிங்களா? அப்படியே 3 4 5 இதெல்லாம் பெருக்கல்ல போட்டுங்க. இதை வகுத்துட்டு ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர். ஓகே, ஞாபகம் வந்துருச்சுங்களா? இப்போ அடிக்கலாமா? இப்போ வந்து நம்ம பார்த்தோன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த இதில் வேணாலும் அடிங்க, ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், ஒரு 3 3, 6 3 12, 7 3 21, 8 3 24 வருமா, 800 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு ஓர் 4 4, ஈர் 4 800, 200ன்னு வரும். அதுக்கப்புறம் ஓர் 5 5, 4 5 20, 40ன்னு வரும். அப்போ ஆன்சர் 40. அவ்வளோதான். ஆன்சர் 40 இருக்கான்னு கேட்டால் ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. எத்தனை பேர் நம்ம கிளாஸ் கவனிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இப்போ அடுத்த கணக்கு போகலாமா? வாங்க. அப்போ இது ஈஸி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பாருங்களேன். 5 எந்திரங்கள் 5 பாகங்களை 5 நிமிடங்களில் தயாரிக்கும். 100 எந்திரங்கள் 100 பாகங்களை எவ்வளவு நிமிடங்கள்ல தயாரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ளே வந்துடும். கரெக்டாக? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 52வது சம்மா டைம் அண்ட் ஒர்க்கில் 7 சிலந்தைகள் 7 கூடுகளை 7 நாட்களில் கட்டும். அப்போ ஒரு சிலந்தை ஒரு கூடை கட்ட எத்தனை நாள் ஆகும்? இது 2014 குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட இதே ஃபார்மேட். சரிங்களா? புரியுதுங்களா? பாருங்க, 7 சிலந்தை 7 கூடை 7 நாளில் கட்டும். இதில் சிலந்தை அப்படின்றது ஆட்களை குறிக்கும், கூடு அப்படின்றது வேலையை குறிக்கும். ஏன்னா கூடுனா வீடு தானே, வீடு கட்டுறதுன்னா அது வேலை தானே குறிக்கும். அதுக்கப்புறம் நாட்கள்னு சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு இந்த மெத்தேடில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், வேலையை மட்டும் கீழே போடணும், மேலே ஆட்கள், நாட்கள், நேரம் இதெல்லாம் கொடுத்துருந்தா மேலே வைக்கணும். ஓகேவா? வேலை கொடுத்துருந்தா கீழே வைக்கணும் அப்படின்னு தான் Shortcut சொன்னேன். கரெக்டா? இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்க, 5 இயந்திரங்கள். அந்த இயந்திரங்கள்ன்றது இப்போ 5 பேரு அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அப்போ நபர்களை குறிக்கும். 5 பாகங்கள், அந்த பாகங்கள்ன்றது இப்போ பாருங்க, இதில் கூட பாருங்களேன், 7 கூடுகள் அப்படின்னா வீடு கட்டுறது. அப்போ பாகங்கள்னா ஏதோ ஒரு பொருளை தயாரிக்கிறாங்க, அப்போ அது வேலையை குறிக்கும். கரெக்டா? 5 நிமிஷம் டைமை குறிக்கும். இதான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது அப்படியே எப்படி எழுதலாம் பாருங்க, 5 எந்திரங்கள் 5 வேலையை, ஸோ பாகங்களை வேலைன்னு கொடுத்துட்டா கீழே போட்டுக்கணும். அதுக்கு அடுத்தது 5 நிமிஷத்தில் முடிப்பாங்க, டைம் கொடுத்துருந்தாங்கன்னா மேலே போட்டுக்கணும். சரிங்களா? ஸோ இதே நாட்கள் கொடுத்தா அதையும் மேலே தான் போட்டுக்கணும். ஏன்னா ஆட்கள், நாட்கள், நேரம் மேலே வச்சுக்கணும், வேலையை கீழே வச்சுக்கணும். கரெக்டா? ஸோ அப்போ 5 எந்திரங்கள், அது ஆட்களை குறிக்குது. 5 வேலையை பாகங்கள்னு சொன்னாங்க, வேலையை குறிக்குது, கீழே வச்சுக்கிட்டேன். 5 நிமிஷத்தில் செய்வாங்க, டைமை குறிக்குது, மேலே வச்சுக்கிட்டேன். ஸோ பெருக்கல். ஓகேங்களா? ஓகேங்களா? புரியுதா? ஈக்குவல் டு நெக்ஸ்ட் அடுத்ததுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, 100 இயந்திரங்கள் 100 பாகங்களை எத்தனை நிமிஷத்தில் தயாரிக்கும்? அப்போ 100 எந்திரங்கள் ஆட்களை குறிக்குது, மேலே 100ன்னு வச்சுக்கிட்டேன். 100 எந்திரங்கள் சொல்லிட்டாங்க, வேலையை குறிக்குது, கீழே வச்சுக்கிட்டேன். எத்தனை நிமிஷத்தில் முடிப்பான்னு கேட்டிருக்காங்க. ஸோ டைமை தான் கேட்டிருக்காங்க. அப்போ மேலே எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், ஏன்னா கொஷினில் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ நான் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், அதாவது டைம் கண்டுபிடிக்கணும். இப்போ எதெல்லாம் சுருக்க முடியுமோ அதெல்லாம் சுருக்கிடுவோம். அப்போ இந்த 100க்கும் இந்த 100க்கும் கேன்சலா, இந்த 5க்கு இந்த 5க்கு கேன்சலா, அப்போ இருக்கிறது 5 ஈக்குவல் டு எக்ஸ் தான். கரெக்டாக பாருங்க, கரெக்ட். அப்போ 5 நிமிஷம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பாருங்க, பர்ஃபெக்டான கேள்வி, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்ட் தான். நான் உங்களுக்கு புரியறதுக்காக பழைய கிளாஸும் புது கிளாஸும் ஒப்பிட்டு தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அடுத்த கேள்வி போலாமா? வாங்க போயிடுவோம். அடுத்தது, அடடா, நம்ம அந்த பகடையில் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம பகடையை பொறுத்த வரைக்கும் 2 பகடை வச்சு போட்டிருந்தோம், 3 பகடை, அதுக்கப்புறம் 4 பகடை, அதுக்கப்புறம் ஓப்பன் பகடை. இந்த மாதிரி 4 கிளாஸ் எடுத்து ஒரு 39 கணக்கு நடத்தியிருப்போம். கரெக்டாக இதை மட்டும் பாருங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் குரூப் 4க்கு. கிட்டத்தட்ட குரூப் 1லையும் இதே ஃபார்மெட்டில் 4 பகடை வச்சு கேட்டிருக்காங்க. நம்ம 4 பகடை வச்சு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருக்கோம். இதில் கூட 2015 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் 3க்கு ஆப்போசிட் கேட்டிருந்தாங்க, 4 பகடை கொடுத்து. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, கீழே 4 கனச்சதுரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கனச்சதுரன்றது பகடை தான். சரிங்களா? அதில் 3 என்ற எண்ணுக்கு எதிரே உள்ள பக்கத்தில் வரும் எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நடத்தியிருக்கோம். இதில் வந்து எனக்கு என்ன தேவைன்னா 2 பகடை போதும். 4 பகடை இருந்தால் ரெண்டே ரெண்டு பகடை போதும். இந்த 2 பகடை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் மொதல் பகடை எடுத்துக்கிறேன். மொதல் பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 5 இருக்குது, 6, 4ன்னு இருக்குது. இப்போது நான் ரெண்டாவது பகடையாக கூட ஒப்பிட போகிறேன். அப்படி ஒப்பிடணும்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் சேமாக இருக்கணும். 2 நம்பர் சேமாக இருந்துச்சுன்னா எடுத்துக்க வேண்டாம், அது கஷ்டமாக இருக்கும், ஆப்ஷன் கரெக்டாக வராது. அப்படி தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் ரெண்டாவது பாடி பார்க்கும்போது இங்கே 3 5 6 கிட்டத்தட்ட பாருங்கள், இங்கேயும் 6 இங்கே 5, இங்கேயும் 5 இங்கேயும் 6, ரெண்டு பக்கத்துலேயும் 2 நம்பர் சேமாக இருக்கிறதால நான் ரெண்டாவது பகடையை பார்க்கல, சரிங்களா? ரெண்டாவது பகடையை விட்டுட்டேன். அடுத்தது மூணாவது பகடையோட ஒப்பிடுறேன். அப்படி மூணாவது பகடையோட ஒப்பிடும் போது இங்கே 2 4 1, இங்கே பாருங்க 5 6 4. ஸோ இதில் 4ன்ற நம்பர் மட்டும்தான் சேமாக இருக்குது, மற்றதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒன்றாவது பகடையும் மூணாவது பகடையும் மட்டும் எடுத்துக்கிட்டாவே போதும். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. கரெக்டா? கரெக்ட். நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒன்றாவது பகடையோட நம்பர் எழுதிக்கிறேன். ஸோ ஒன்றாவது பகடையில் என்னென்ன நம்பர் இருக்குன்னா 5 6 4 அப்படின்னு இருக்குது. கரெக்டானு பார்க்கலாமா? 5 4 6. ஓகேவா? நான் ஜஸ்ட் இந்த கோடு மட்டும் வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட் நான் மூணாவது பகடை எடுத்துட்டேன். மூணாவது பகடையில் 2 4 1ன்னு இருக்குது. ஓகேவா? அது பாருங்க, நான் சும்மா இந்த இது மட்டும் போடுறேன். ஸோ மேலே 2 இருக்குது, இந்த சைடில் 4 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஓகேவா? ஓகே. இப்போது ஒரு நம்பர் மட்டும்தான், அதாவது இந்த மொதல் பகடியில் 4, மூணாவது பகடியிலையும் 4ன்ற நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்குது, வேறு எல்லாமே வெவ்வேறு இருக்குது. அப்படி வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த பகடை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நல்லா கவனிச்சுக்கணும், எந்த நம்பர் சேமாக இருக்கோ அதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் போடணும். கடிகாரம் சுற்றும் திசை ஃபார்வேர்டு, சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 4 எழுதிக்கிறேன், அதுக்கடுத்தது 5, அதுக்கப்புறம் 6. இதை மாற்றி எழுதினா கண்டிப்பாக தப்பாக தான் வரும், சரிங்களா? கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதிக்கணும். இது முதல். இப்போ ரெண்டாவது பகடை எடுத்துக்கலாம். ரெண்டாவது பகடையில் இப்போ இங்கே 4ன்னு இருக்குது. ஸோ இதென்ன காமனாக இருக்கிறது, இதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போ 4க்கு அடுத்தது 1, 1க்கு அடுத்தது 2. புரியுதுங்களா? ஸோ 4 அப்படியே எழுதிக்கங்க. 4க்கு அடுத்தது 1, 1க்கு அடுத்தது 2 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போது இது எழுதிட்டுனா இப்போ எழுதுந்து புரியுதா? அப்போது இங்கே இதுக்கான மீனிங் என்னன்னா 1க்கு ஆப்போசிட் 5ன்னு அர்த்தம், 5க்கு ஆப்போசிட் 1ன்னு அர்த்தம். அதுக்கடுத்தது இதுக்கான மீனிங் என்னன்னா 6க்கு ஆப்போசிட் 2ன்னு அர்த்தம், 2க்கு ஆப்போசிட் 6ன்னு அர்த்தம். சரியா? இப்போ எனக்கு 4 மட்டும்தான் இருக்கு, எனக்கு கொஷினே 3 தான் தேவை, 3க்கு ஆப்போசிட். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஒரு 1 2 3 4 5 6, மொத்தம் 6 நம்பர் தான் ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டா. அதில் எனக்கு இப்போ 5யும் 1ம் ஆப்போசிட்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ 5யும் 1ஐயும் நீக்கிட்டேன், ஏன்னா அது கண்டிப்பாக 3க்கு ஆப்போசிட் வராது. புரியுதா நான் சொல்றது புரியுதா? ஓகே. நெக்ஸ்ட்டு 6ம் 2ம் ஆப்போசிட். அப்போ கண்டிப்பாக 6ம் 2ம் வராது, ஏன்னா 3க்கு ஆப்போசிட்னும் போது 6க்கு ஆப்போசிட் 2, 2க்கு ஆப்போசிட் 6ன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ 3க்கு ஆப்போசிட் 6ம் 2ம் வரவே வராது, விட்டுட்டேன். இப்போ மீதி என்ன இருக்குன்னா 4 3 இருக்குது. அப்போ 4க்கு ஆப்போசிட் 3ன்னு அர்த்தம், 3க்கு ஆப்போசிட் 4ன்னு அர்த்தம். அப்போது 4 தான் ஆன்சர். அவ்வளோதாங்க. ஸோ ஆப்ஷன் இருக்கா 4? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ரொம்ப எளிமையான கொஷின். ஆல்ரெடி நம்ம வந்து இதுக்கு நிறைய கணக்கு எடுத்திருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். ரைட்டா? அடுத்த கணக்கு. அடுத்த கணக்கு எப்படி கேட்டிருக்காங்க? அடடே, இது பாருங்களேன், இந்த இடத்துல ரூபாய் 1600 பி மற்றும் கியூ என்ற இரண்டு நபர்களுக்கு 5:3 என்ற விகிதத்தில் விகிதத்தில் பிரித்தால் கியூவின் பங்கு அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இந்த மாடல் ஆல்ரெடி வந்து 6th new புக்கில் இருக்குது. 13/1/2021 டிஎன்பிஎஸ்சிலே கேட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, ரூபாய் 1600 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தா பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளோ? கிட்டத்தட்ட இது சேம். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, அதே 1600 சேமாக இருக்குது. என்ன இங்கே 5:3 கொடுத்துட்டாங்க, இங்கே 3:5 கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட்டு நான் நம்பர் மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மற்றபடி ரெண்டாவது கியூ தான் கேட்டிருக்காங்க, இங்கே ரெண்டாவது பி தான் கேட்டிருக்காங்க. எல்லாம் ஒன்று தாங்க, ஜஸ்ட்டு நம்பர் மட்டும் இன்டர்சேஞ்சு பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ இந்த சம் போடலாமா? ஆல்ரெடி இதை நடத்திட்டோம், இருந்தாலும் நான் ஷார்ட்கட்டில் சொல்லிடுறேன் எப்படி போடலாம் அப்படின்னு. இதை ஆயிடுச்சு இல்லாமா? ஆயிடுச்சிட்டேன். ஸோ இப்போ என்ன கேள்வின்னா, இது இப்போ இப்படி படிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு 1600 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வரேங்க. அதை பிக்யூன்னு ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுக்க போகிறேன். எப்படி பிரிக்கிறேன்னா, 1600 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வந்துட்டு அதில் பிக்கு 5 பீஸ் கேக் வெட்டி தாரேன், கியூக்கு 3 பீஸ் கேக் வெட்டி தாரேன். ஓகேவா? அப்படி வெட்டி கொடுத்தா கியூக்கு வரும்ல, கியூக்கு எத்தனை? 3 பீஸ் இல்லை, அந்த 3 பீஸோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. மொத்தமாக 1600 ரூபான்னு எனக்கு தெரியும் கேக்கோட விலை. அதை நான் பி கியூக்குன்னு பிரித்து கொடுக்க போகிறேன். 5 3 அப்படின்னு பிரித்து கொடுக்க போகிறேன். அப்போது கியூக்கு 3 பீஸ் வருது இல்லை, அது எவ்வளோன்னு கொஷின் கேட்டிருக்காங்க. புரியுதா? அழகாக கேக் சாப்பிட்டுட்டே போடலாம். இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்களேன், ஒரு பீஸோட ரேட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூபான்னு ஃபுல் ரேட்டு தெரியுது. ஏக்கு 5 பீஸு, பிக்கு 3 பீஸ் வெட்டி தரணும் தெரியுது. ஆனால் ஒரு பீஸோட ரேட் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா 3 பீஸ் எவ்வளோ 5 பீஸ் எவ்வளோன்னு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டாக? உங்களுக்கு நீங்களே கூட பாருங்களேன், ஒரு பீஸ் வந்து 10 ரூபா, அப்போ 3 பீஸ் எவ்வளோப்பா? 30 ரூபான்னு சொல்கிறோம். கரெக்டாக? அப்போது நான் ஒரு பீஸோட ரேட் முதல்ல கண்டுபிடிச்சிட்டா எனக்கு கணக்கு ஈஸி. சரி சார், இப்போ ஒரு பீஸோட ரேட் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ மொத்தம் 1600 ரூபாவா கேக்கோட விலை, அதை எழுதிக்கிட்டேன். இப்போது மொத்தம் 1600 ரூபாய்க்கு வாங்கி மொத்தம் எத்தனை பீஸ் வெட்டுறீங்க? எத்தனை பீஸ்னா, அதாவது இப்போ பிக்கு 5 பீஸா, கியூக்கு 3 பீஸு, 5 3 கூட்டினா 8 பீஸாக வெட்டுறோம். கரெக்டா? அப்போ மொத்தம் 8 பீஸ், அந்த 8 வகுத்துருங்க. ஸோ மொத்த அமௌண்ட்டில் மொத்த பீஸை நீங்கள் வகுத்துட்டா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். அப்படிதான். அப்போது ஓர் 8 8, ஈரெட்டு 16, 200 ரூபான்னு வரும். இப்போ பாருங்க, ஒரு பீஸ் 200 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கியூ எத்தனை பீஸ் வச்சிருக்காரு? 3 பீஸ். கரெக்டா? அப்போ கியூ வந்து 3 பீஸ் வச்சிருக்காரு. ஒரு பீஸ் 200 ரூபான்னா 3 பீஸ் எவ்வளோ? டைரக்டா 200 3 பேர்கிட்ட ஆன்சர். ஒரு 3 3 2 3 6, 600 ரூபா. அப்போ கியூ வந்து கியூ கிட்ட இருக்கிற 3 பீஸ் 600 ரூபா. பார்த்தீங்களா?
ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக போட்டாச்சு. 600 இருக்கான்னு கேட்டால் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது, இதான் ஆன்சர். மேபி இப்போ ஏ பி கேட்டாங்கன்னா பி கிட்ட 5 பீஸ் இருக்குது, நம்ம ஒரு பீஸ் 200 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது 5 பீஸ் எவ்வளோ? அஞ்சாவோட 200 பேருக்குன்னா 1000 ரூபாய். 1000 இருக்கும் கண்டிப்பாக. இது பாருங்க, ஆப்ஷன் சியில் இருக்குது. ஸோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் போட்டுருங்க, பர்ஃபெக்டாக வந்துடும். சரிங்களா? கிட்டத்தட்ட இது வந்து சேம் கொஷின்னே சொல்லலாம். கரெக்டாக? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி போகலாமா? அடுத்த கேள்வி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றாள். அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வில் மொத்த மதிப்பெண்கள் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி இதில் என்னன்னா, இதுவும் நம்ம நடத்தியிருக்கோம். இது வந்து 2022 குரூப் 1ல் கேட்ட கொஸ்டின் தாங்க. 2021ல் கேட்டது 2025ல் அப்படியே கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண் வாங்குறாங்க. அவங்க வாங்கினது 576. அப்படியே பாருங்க, எதுவுமே சேஞ்ச் பண்ணல. சரிங்களா? அப்போ மொத்த மதிப்பெண் கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம 720ன்னு ஆக்சுவலி இது நடத்திட்டோம், இருந்தாலும் பார்க்கலாம். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு எக்ஸாம் நடக்குது, அதில் அகிலான்றவங்க எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் வந்து பார்த்தா ஒரு 80% மதிப்பெண் வாங்குறாங்க. ஓகேவா? அந்த 80%ன்றது 576 அப்படின்னா அந்த எக்ஸாமில் மொத்த டோட்டல் ஸ்கோர் என்ன? இதான் கேள்வி. கரெக்டா? ஸோ இது நடத்தணும் இருக்கும். என்ன இப்போ பாருங்க, அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். இப்போ கேள்வி அசல் தான், ஏன்னா மொத்த மதிப்பெண் கேட்டிருக்காங்க. நான் மொத்த மதிப்பெண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் 80% தேவை. ஸோ நான் 80 டைரெக்டாக பெருக்கிறேன். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, எந்த நம்பரில் 80%ன்றது 500, இருங்க செக் பண்ணிக்கிறேன், 576ஆ? ஆமாங்க, 576. அதை இப்படி எழுதிக்கிறேன், 576 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். என்ன இது, இது கீவேடுங்க, கீ இந்த பேட்டர்ன். எந்த நம்பரில் 80%ன்றது 576, இவ்வளோதான். இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற 80 ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன போச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்துடுச்சுன்னா மேலே 100 பெருக்கணும். இது ரூலு. கீழே வந்தது 80ன்றது சதவிகிதம், அதனால மேலே 100 பெருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர். ஓகேவா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். உங்களுக்கு சப்போஸ் தெரியலனா பாதி பாதி அதை ரெண்டாவது வாய்ப்பில் அடிச்சுட்டு போயிட்டே இருங்க, ஈஸியாக இருக்கும். சரிங்களா? குழப்பமே வேணாம். 4 8ல் பாதி 400மா, 576ல் பாதி 288ன்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4ல் பாதி 2, 284ல் பாதி 144ன்னு வரும். இன்னும் வராட்டி 2ல் பாதி 1, 244ல் பாதி 72 அப்படின்னு வரும். கரெக்டாக? ஸோ இங்கே 72 இருக்குங்க, இங்கே ஒரு 10 இருக்குது. 10ஓட 72 பேருக்குன்னா 720. அவ்வளோதான் ஆன்சர். ஸோ மொத்த ஸ்கோர் 720.
இருக்குதா? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? ஒரு 18 நிமிஷத்தில் அழகாக ஒரு 5 சம் நடத்தியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்து நமக்கு 15 சம் நம்ம நடத்தின கிளாஸ்லேருந்து வந்திருக்குன்னு சொன்னேன். இந்த 15 சம்மை நான் அஞ்சு அஞ்சா சொல்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற டைமில் நீங்கள் ஜஸ்ட்டு ப்ரூஃப் தான் பார்க்குறீங்க. இதுக்கெல்லாம் உட்காந்து ஒரு மணி நேரம் வீடியோ போட்டுனா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். சும்மா ஒரு கால் மணி நேரம் பார்த்தீங்களா? ஓகே, அடுத்த கால் மணி நேரத்தில் என்ன பண்ணுறேன், அடுத்த ஒரு 5 கொஷின் அடுத்த இதில் நடத்துகிறேன். சரிங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஏஜி செம்மில் 2 கொஷின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் சிஸ்டத்தில் ஒரு 2 கொஷின் கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே ரீசனிங்கில் வருது. கூடிய சீக்கிரம் இதை நடத்தணும். இதை நடத்தினா நம்மளால் 20 கொஷின், 25க்கு 20 கொஷின் எளிமையாக வாங்கிட முடியும். அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். எத்தனை பேர் குரூப் 1 எக்ஸாம் எழுதுனீங்க, எத்தனை பேர் இந்த 5 கொஷினுக்கு அடுத்த செகண்டே ஆன்சர் போட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த 5 கொஷினில் சந்திக்கலாம். Bye brother and sister.